அறிவுபூர்வமாக கற்றுக் கொடுக்கறது இல்லை. தொழிற்சாலை மாதிரி ஆகிப்போச்சு. உன் பள்ளியில் இவ்வளோக்கு வாங்குற, என் பள்ளியில் இவ்வளோ வாங்குறேன்னு அவனுங்களே போட்டி போட்டுன்னுக்குறானுங்க. அப்போது பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பள்ளியில் படித்தா என் புள்ள நல்லா இருக்கும், அந்த பள்ளியில் படித்தா நல்லா இருக்கும். எந்த பள்ளியில் படித்தாலும் உன் பிள்ளைக்கு அறிவு இருக்கிற அறிவு வரைக்கும் தான் படிக்க முடியும், அதை தாண்டி ஒன்றும் படிக்க முடியாது. ஆனால் இவங்களுடைய ஆதங்கம் அப்படி இருக்கும்போது இந்த பசங்களும் கெட்டு போகுது இல்லையா? அந்த பள்ளிகளுக்கும் வருமானம் கிடைக்குது. இதை தனியார் பள்ளி இருக்கக்கூடாது, எல்லா கவர்மெண்ட் பள்ளிடா அப்படின்னு சொல்ல முடியுமா இந்த நாட்டில்? சொன்னால் நல்லா இருக்கும், ஆனால் சொல்ல முடியாது. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு துட்டு கொடுக்காது இல்லை. தனியார் பள்ளி இருந்தால் ஒரு 5-10 கோடி கொடுப்பான். அது மாதிரி 100 காலேஜ் இருந்திருந்தா என்ன ஆச்சு? கவர்மெண்ட்டே ரன் ஆகும். அப்போது கவர்மெண்ட் என்ன நினைக்குது, இப்படி இவங்கெல்லாம் தேவை தான் அப்படின்ற நிலையில் போகும்போது அவன் என்ன பண்ணுறான், ஒரு கட்டுப்பாடு கிடையாது. ஒரு ஸ்கூல் உள்ள நுழைஞ்சால் முன்னெல்லாம் பயபக்தியாக போகணும். இப்போ ஸ்கூல் உள்ள காலேஜ் உள்ள நுழையும் போது ரவுடிசம் பண்ணின்னு போகிறான். அப்புறம் அவன் படித்த பிறகு எங்கே ரவுடிசமாக இருக்கும்? ஒன்றும் இல்லை, ஹைகோர்ட்டு இருக்கிற குற்றவாளிகள்லாம் தண்டனை கொடுக்குற இடம், குற்றவாளிகள் எல்லாம் திருத்துற இடம். அப்படியாப்பட்ட ஹைகோர்ட்டில் வக்கீலுங்க கத்தியத்துக்கு தெரியுறான். அப்போ அடுத்தவனுக்கு நீ உதாரணமாக இருக்கணும். ஆனால் நீயே எப்படி இருக்கும்போது பொதுமக்கள் எப்படி இருப்பான்? இந்த இதெல்லாம் மாறணும்னா முடியுமா? மாறாது. எப்போ முடியும் மாறும்? உலக அழிவு வரணும், புது உலகம் தோன்றணும். அப்போ புதுமையான மனிதர்களை பார்க்கலாம். இனிமேல் இது கலியுகம், வேகமாக அழிவை நோக்கி போகிறது. உன்னை நான் வெட்டலாம், என்ன நீ வெட்டலான்ற காலம் இது. உன் பாக்கெட்டில் 10 ரூபா இருந்தால் நான் பிடிப்பேன், என் பாக்கெட்டில் 10 ரூபா இருந்தால் நீ பிடிங்க. எவனா ஒரு 1000 ரூபாய் எடுத்து போக முடியுமா? காந்தி சொன்னார், ராத்திரி 12 மணிக்கு ஒரு பெண்ணு தனிமையில் வந்தால் அப்போ தான் சுதந்திரம் வாங்கின மாதிரி. பகலில் போக முடியலையா? ராத்திரி 12 மணிக்கு நேரத்துக்கு பகலில் போக முடியல. அந்த மாதிரி நாட்டில். ஆனால் நம்ம பேசுகிறோம் நிறைய, ஆனால் உண்மைக்கு நடைமுறைக்கு கொண்டு வரோமானா நடைமுறைக்கு கொண்டு வரல. அதனால் அது சீரழிய தான் சாமி செய்யும், வளர்ச்சி அடையாது. அது வளர்ச்சி அடையிறதுக்கு உலக அழிவு வந்தால் தான் வளர்ச்சி அடையும்.
இந்த நாகரிக வாழ்வில் உலகம் அழிந்தால் மட்டுமே அதுக்கான வாய்ப்பு.
ஆமாம். ஏன்னா ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், ஒரு பொம்பளை கல்யாணத்துக்கு போகணும். அங்கே வந்து அவங்க சொந்தக்காரெல்லாம் வர இடம் இல்லையா, அது கல்யாணத்துக்கு போகிற இடம். அங்கே வந்து ஒரு 10 சவரம் கழுத்தில் போட்டலாம், ஒரு 20 சவரம் கையில் போட்டுன்னு ஆட்டலாம். ஏன்னா எல்லாம் சொந்தக்காரன் பார்ப்பாங்க, நாங்கள் எங்கிட்ட பாரு எவ்வளோ இருக்குது, எங்கிட்ட பாரு எவ்வளோ இருக்குதுன்னு காட்டுற இடம். ஆனால் தெய்வத்தாண்டை எதுக்கியாது? வேலைக்கு போகிற இடத்துல எதுக்கியா? நீ இதெல்லாம் மாட்டிக்கின்னு ரோட்டில் போனால் பிடிச்சி வலிக்கிறான், பரபர ரோட்டில் வச்சும் போகிறான். பாவமாகுது பார்க்கறது. கேட்டான் அவனை திருடன்றான். திருட தூண்டியது நீ தானே. உங்க இதில் அது இருந்தால் உன்னை பாப்பானை திரும்பி.
இல்லை, இது யார் பார்க்கறதுக்காக போட்டு? உன்னுடைய பாதுகாப்புக்காக நகை வேணும். அந்த நகையே உன் உயிருக்கு ஆபத்தை உண்டாக்குது. அப்படிப்பட்ட இடத்துக்கு அதை போட்டுக்கினா போகணும். இப்படிப்பட்ட உலகத்துல யார் சொல்லியும் திருந்தாது சாமி. அவங்கவுங்களே திருந்தினால்தான் உண்டே தவிர மற்றவங்களால திருத்த முடியாது. டிவியில் எவ்வளோ திருடு பார்க்குறோம், அப்போ கூட 15 சவரம் சரடான். புருஷங்காரன் கட்டின தாலி இல்லையா கழுத்துல, 3ஆம் மாசம் கழட்டி போட்டாச்சு. ஆனா ஒரு சண்டை வந்த கோர்ட்டுக்கு போனா புருஷன் கட்டின தாலிங்க ஏ கழுத்து குத்தால கொஞ்சம் குத்தாங்க. எப்போ ஏன் கொடுத்த? எங்க இருக்குது நான் கட்டின தாலி? செயின் தானே இருக்குது, மாரடி கட்டினது தாங்குது. இப்படிப்பட்ட காலத்துல வாழும்போது எங்க சீர்தரப்பட முடியும்? சிந்திக்கணும் ஒவ்வொரு விஷயம். நம்ம வெளியே போறோம், வெளியே போகும்போது நம்ம எப்படி போகணும், எவ்வளோ ஆபத்துகள் இருக்குது நம்மளை சூழ்ந்து, அந்த ஆபத்துகளை நம்ம தவிர்க்கணும்னா நம்ம தான் உஷாராக்கணும்னு சிந்திக்கணும் இல்லையா? ஒரு கல்யாணத்துக்கு போகிற 10 பேரோட போகிறோம், அங்கே நகை போட்டுன்னு போ, தப்பு இல்லை. கோயிலில் சாமியை பார்க்க போது எவ்வளோ போட்டுன்னு வந்துக்கிறேன்ட்டு அடுத்த வாட்டி எவ்வளோ போட்டுன்னு வந்தா கேட்க போகுது, அது பாவமாக நின்று கிடக்குது, நீ 10 பைசா கற்பம் கொளுத்துவியான்ட்டு. அங்கே என்ன என் நகை வாழுது? இது எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர். இப்போ நான் இப்போ ஒன்றும் இல்லாத குமரம் என்ன பண்ணுறோம், அந்த அம்மா 10 சவரம் பண்ணோம், நான் அடுத்த வாட்டி வரும்போது 20 சவரம் பண்ணுறேன். அண்ணா நகரில் சவுத்து காலனியில் நம்ம ஓடும், அங்கேருந்து ஒரு உள்ளே பூந்து போனால் அண்ணா நகர் உள்ள ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு டெய்லி ஒரு அம்மா போய் வருவாங்க. இதை ஒரு திருடன் நோட் பண்ணிக்கினே இருக்கிறான். கபால்னு வந்து அந்த கோரஸ் என்ட்ரன்ஸில் போகும்போது அர்த்தம்னு போயிட்டான். ஐயோ கொய்யோன்னு கத்துது இந்த அம்மா. அவன் போன பைக்கில் போயிட்டான். போயிட்டு என்ன பண்ணிட்டான், மாரடி கல்லில் வச்சுக்கிறான். எல்லாம் பித்தல காரி மூஞ்சிக்கிறான் மார்வாடி, இத்த திருடிக்கினா எங்கேயோ அந்த துட்டு இல்லாதன்ட்டு. அவன் பாரு அவன் எவ்வளோ இருப்பான். மறுநாள் வந்து நிற்கிறான், அந்த போகிறான், ஒரு அற விட்டான் அந்த அம்மாவை. பித்தளை போட்டுக்கின்னு என்னை அசிங்க பத்திட்டு மார்வாடி கிட்ட திருடிக்கின்னு போய் திருடும் போந்தில்ல தான் பொம்பளை ஓதையும் போடுது. ஏன்னா இந்த பகுட்டு எதுக்குன்ற உண்மையான வாழ்க்கை வாழுங்க. அந்த வாழ்க்கையில துன்பம் கிடையாது. நீ எப்போ உன் மனசை பகுட்டுக்கு உருவாக்குறியோ துன்பங்கள் சூழாதான் செய்யும். அதை தவிர்க்கவே முடியாது. காலம் மாறிப்போச்சு. காலம்ன்றதே நீ தான். கிழக்கு வந்து உதித்த சூரியன் கிழக்கு தான் வச்சுக்கிறது. இன்னைக்கு வடக்கந்த வருது இல்லை மேற்கந்த வருதா? இரவு பகல் இல்லாமையா இருக்குது. எல்லாம் பூமி அப்படி, இயற்கை அப்படியே இருக்குது. காலம்ன்றது நீ தான், நீ மாறிக்கினே வந்த. அதனால தான் காலம் மாறி போச்சுன்னு முன்னதான் சொல்லிங்கிறான் காலம் காலம்ன்ட்டு. காலம்ன்றவனே மனிதன் தான், இயற்கை கிடையாது.
அப்போ உன்னுடைய மாற்றத்தாலேயே உனக்கு தீமையை விளைவிச்சுக்கிறீங்க. உங்களுடைய மாற்றத்தை மாற்றி பாருங்க, உங்களுக்கு தீமை இல்லாத வாழ்வீங்க, சுகம் தரும், துன்பத்தை தராது. ஆனா துன்பத்தை தர வாழ்க்கையை தேடி போகாதீங்க. அது இன்பம் மாதிரி தெரியும், காணல் நீர் மாதிரி அது. ஆனால் பெரும் துன்பத்தை கொடுத்துரும். அதனால துன்பத்திலிருந்து வெளியே வரணும்னா உங்களை நம்பி வாழுங்க. பகட்டு வாழ்க்கை இல்லாமல் உண்மையான வாழ்க்கை வாழுங்க, துன்பம் வராது.
கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு கேட்குறான்.
ஆமாம், கஷ்டம் வரும்போது மட்டும்தான் கடவுளை தேடுவான்.
ஆனால் இதே இது
மனிதனுடைய இயல்பு எப்பப்பெல்லாம்னா, இவன் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், எந்த ஞானியாவது சுகவாசி ஞானி ஆகிறான்னா சோத்துக்கு வழி இல்லாதவன் தான் ஞானத்துக்கு வருவான்.
இல்லை
ஏன்னா துன்பம் அவனை தான் சூழ்ந்து நிற்கும். அப்போ அவன் தான் இந்த வாழ்க்கை வானான்னு வெறுத்து வந்து ஞானத்துக்கு வருவான் இல்லையா? மீதி பேர் சொகுசாக வாழறவன் எவன் ஞானத்துக்கு வருவான்? அவனுக்கு துன்பம் இல்லைன்னா கடவுளை தேட போகிறதே இல்லையா? பணத்தையே எண்ணிக்கினப்பான், கடவுளை பற்றி யோசிக்கவே மாட்டான். பணமெல்லாம் திருடு போச்சுன்னா கடவுளே இப்போ திருடு போச்சு, கடவுளே திருடு போச்சுன்னுவான். அப்போது கடவுள் எப்போ வரான் மனுஷங்கிட்டன்னா, மனுஷனுக்கு துன்பம் கொடுக்கும்போது தான் கடவுளை பற்றி இவன் யோசிக்கிறான். அதனால இறைவன் என்ன பண்ணுறான், இவ்வளோ கொடூரமாவா நீ இருக்கிற, உனக்கு துன்பத்தை கொடுக்குறேன் பாரு நானுன்னு கொடுக்குறான். கொடுக்கும்போது 24 மணி நேரம் அப்போ தான் நம்ம கடவுளை நினைக்கிறோம். ஆனால் எல்லா வசதிகளும் இருந்து மன்னனை விட அதிகமான வசதி இருந்தால் ஞானத்துக்கு வந்தவங்க 2 பேர். ஒன்று பட்டினத்தார், இன்னொன்று பத்ரகிரி. அவர் அரசனாக இருந்தார், இவர் வணிகனாக இருந்தார். ஏன்னா அவங்க நிலைக்கு இதில் வர வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ சுதந்திர போராட்டம் நடக்குது, என்ன மாதிரி பிச்சைக்காரெல்லாம் போய் கொடி பூஷன் போகலாம், வாவுசி போய் ஏன் கொடி பூஷன் போனோம்? அவர் ஒரு வக்கீல், ஒரு பெரிய லேண்ட்லார்டு. ஆனால் உலகம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவர் போய் கொடி பிடிச்சி கட்சியில் குட்டி சோறாச்சு செத்தாங்க. ஆனால் அவரெல்லாம் யாராவது நினைக்கிறாங்களா உலகத்தில்? நினைக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி ஞானத்தினுடைய நிலை என்னன்னா 24 மணி நேரம் கடவுள் உச்சரிப்பு இருந்துக்கினே இருக்கணும். அவன்தான் மனிதன். கஷ்டம் வரும்போது கடவுளை நினைக்கிறதும், சொகுசாக இருக்கும்போது குழந்தை குட்டி புருஷன் பொண்டாட்டி சொத்து சுகம் இதே பேசிக்கின்னு இருக்குது, இதே யோசித்துன்னு இருக்குது, அவன் மனுஷன்னு சொல்ல முடியாது. அது ஒரு உயிரினம். இதுதான் சாமி வித்தியாசம்.
இல்லை, புழுங்கல் அரிசி உண்ணலாகாது அப்படின்ட்டு அவரோட பாடலில் சொல்கிறாரு.
சரி,
அது ஏன் அப்படி சொல்கிறாரு சாமி? எதுக்காக இருக்கா?
அவருக்கு தெரிஞ்சதை அவர் அனுபவிச்சதை அவர் சொல்லிட்டாரு.
ம்
ஆனால் இன்னொரு மகான் சொல்கிறாரு, பச்சரிசியும் ஆகாது, புழுங்கல் அரிசியும் ஆகாது, மூங்கில் அரிசியில் சாப்பிடுன்றாரு. ஆமாம் சாமி, ஒரு ஞானிக்கு பச்சரிசியும் சாப்பிடக்கூடாதான், புழுங்கல் அரிசியும் சாப்பிடக்கூடாதான், மூங்கில் அரிசியில் சாப்பிடுன்றாரு.
ம் ம்
மூங்கில் அரிசியினுடைய தன்மை என்னடான்னா நெருப்பு தன்மை.
ம்.
இவர் பச்சரிசி சொன்னது தன்மை என்னன்னா ஈட்டுது சூடு தன்மை.
ம்.
புழுங்கல் அரிசி சூடும் கிடையாது, குளுத்தியும் கிடையாது. அதனால் அவர் சொல்லிட்டார், இப்போ பச்சரிசி சாப்பிடுன்னாரு. முடியுமா எல்லாராலையா?
அது முடியாது.
ஒரு உடம்புக்கு ஏற்றுக்குது, உன் உடம்புக்கு ஏற்றுக்குது, என் உடம்புக்கு ஏற்றுக்காது. இதை அவர் உடம்புக்கு எல்லாமே ஏற்றுக்கும். ஏன்னா அவர் ஆகாரம் சாப்பிடாத ஒரு அவர் சாப்பாடு சாப்பிட்டு வாழல. அவர் சில காலம்தான் அவர் சாப்பாடு சாப்பிடணும், அதுக்கப்புறமா அவருக்கு சாப்பாடே இல்லாமல் வாழ்ந்தார். அதனால தான் அவர் உடல் வந்து ஒளி உடலாக மாறிச்சு. ஒரு வத்தி குச்சி வச்சுன்னா நிழல் விழும். அவ்வளோ பேர் உருவம் அவர் போனார்னா ஒரு நாள் அவர் விழாது பூமியில். ஏன்னா நெருப்பும் அவரும் ஒன்றாயிட்டார். அதனால் அவர் சொன்னதெல்லாம் மனிதனுக்கு ஒத்து வராது, உதவாது. லண்டன்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு. அவருக்கு வயசு 38. அவங்க குடும்பம் லண்டனில் இருக்குது. ரெண்டாவது அவங்க சொந்த பந்தவங்கள்லாம் இருக்குது. இப்போ நான் பல வீடியோக்களில் பேசினேன், இது மாதிரி கவுச்சு சாப்பிடாதீங்க, கவுச்சு எதை சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்களுக்கு ரத்தமாகும், அதுதான் உங்களுக்கு குணமாக மாறும் அப்படின்னு. அவர் லண்டன்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறார், சாமி எங்கள் குடும்பம் லண்டனில் கறி மீன் தான் சாப்பிட்டாகணும், அது ஒரு நாடு அப்படி தானே.
ஆமாம்.
அங்கே போய் அவர் கவுச்சு சாப்பிடாம அந்த குடும்பமே வாழுது. அந்த குடும்பம் மட்டும் இல்லை, அவங்க சொந்த பந்தங்கள்லாம் கவுச்சு சாப்பிடாம இருக்கிறாங்களாம். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் ஏதோ நம்ம சொல்லும் பல பேருக்கு உதவி இருக்குது, அது ஒரு நமக்கு சின்ன சந்தோஷம். அதனால் மகான்கள் அவங்கவுங்களுடைய நிலையில இருந்து அவங்க சொல்கிறாங்க இல்லையா? இப்போ ஒரு கிறிஸ்டின் கிட்ட போய் ஏங்க கவுச்சி சாப்பிடக்கூடாதுங்க, கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவங்கன்னா எந்த வேதத்தில் எழுதிக்குதுன்னு, எந்த வேதத்தில் சாப்பிடுன்னு எழுதிக்குது?
ஆமாம்.
எங்கேயும் சாப்பிடணும்னு இல்லை, சாப்பிடாதுன்னு இல்லை, நீ சாப்பிட்டா உன் உடம்பு கேடுறான்னு நம்ம சொல்கிறோம். இது இந்த சாப்பிட்டு பழகணும்னுக்கு அதை விட முடியல. நம்மக்கிட்ட எத்தனை பேர் வந்து உபதேசம் வாங்கிட்டு சாப்பிட முடியலன்னு இதை விட்டுட்டு அதை பிடிச்சிக்கணும் எவ்வளோ பேர் இருக்கிறோம் இல்லையா? நமக்கு இந்த முக்கியமான சீடர்களே நிறைய பேர் அது மாதிரி சாப்பிட்றவன் இருக்கிறான். கேட்டால் நான் ஆன்மீகவாதின்னுவான். இது இந்த மாதிரி போலியான வேஷம் போட்டு ஆன்மீகம் நடத்தக்கூடாது. அதனால உனக்கு பாவம் தான் வந்து சேருமே தவிர வேற ஒன்றும் உனக்கு பிரயோஜனம் கிடையாது. நீயும் மேன்மைக்கு வர முடியாது, அவனாலேயும் மேன்மை, நீ உபதேசம் கொடுத்தவனும் மேன்மைக்கு வர முடியாது. நீ ஒரு குருவாகும்போது நீ முதல்ல எல்லாத்தையும் பழகிக்கணும், அப்புறம் அடுத்தவனுக்கு சொல்லணும். அந்த மாதிரி நிலைக்கு அந்த குருஸ்தானன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை. அப்படி வரும்போது தான் நீ பல பேருக்கு நன்மையை சொல்ல முடியும். நீயே போய் சாப்பிட்டுக்கின்னு மற்றவனை போய் சாப்பிடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? முதல்ல நீ சாப்பிடாத தெரியானுமா இல்லையா? அது வந்து தவறான அணுகுமுறை. இதை என்ன, எதுக்காக இப்படிலாம் ஆசைப்படுறாங்க அப்படின்னா, 10 பேர் அவங்கள புகழணும்.
ம்.
இந்த புகழ்ச்சின்னு மனசில் இது நுழைஞ்சு போச்சுன்னா அவன் ஜென்மத்துக்கும் திருந்தவே மாட்டான்.
புகழ்ச்சின்றது எவன் ஒருத்தன் மனசு ஏற்றுக்கலையோ அவன் தான் மனுஷனாகவே இருக்க முடியும். புகழ்ச்சின்னு வந்துச்சுன்னு சொன்னால் அது அவன் சமாளிக்கவே முடியாது அவனால். அது இல்லாமல் அவனை சோர்வு இல்லாமல் கூட இருப்பான், அந்த புகழ்ச்சி இல்லாமல் அவன் வாழ முடியாது, செத்து போயிடுவான். அதனால ஆன்மீகத்தில் போகிறவன் வந்து புகழ்ச்சி விரும்பக்கூடாது. விரும்பினான்னா அவன் ஆன்மீகவாதி இல்லை. இதை ஜனங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. செயினை போட்டுக்கிறது, அதை போட்டுக்கிறது, இதை போட்டுக்கிறது, அப்புறம் ஆன்மீகத்தில் போகும்போது அதெல்லாம் கைட்டு ஜோபியில் போட்டுக்கிறது, இந்த மாதிரி இங்கே அங்கேயே இந்த மாதிரி பண்ணால் நீ ஆன்மீகத்தில் என்னென்ன பண்ணுவ? அதனால் ஆன்மீகம்ன்றது நீ அடையாளமாக இருக்கணுமே தவிர நீயே போய் மற்றவங்களுக்கு இதுவாகிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது எப்படி அவங்களுக்கு சரின்னு அவங்க போகிறாங்க. கெட்டா கெட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு? நம்ம சொல்ல வேண்டியது நம்ம பேச்சை கேட்டால் கேட்கட்டும். இப்போ நான் பற்றி இவ்வளோ 1000 பேர்கிட்ட, இத்தனை லட்சம் பேர்கிட்ட பேசிக்கிறேன், எல்லாரும் என் பேச்சை கேட்டு மாறிட்டான்னு சொல்ல முடியுமா? நம்ம சொல்ல வேண்டியதுதான் நம்ம கடமை. அவன் மாறுறானா மாறலைன்னா நமக்கு என்ன போச்சு? கெட்டு போனால் அவன் தான் பாதிக்க போகிறான், நம்ம ஒன்றும் பாதிக்க போகிறது. ஒரு ஆன்மீகவாதியினுடைய நோக்கம் என்னவாகணும்? நன்மையை மட்டும் சொல்லிக்கினே இருக்கணும். யார் எடுத்துக்கிறான் எடுத்துக்கல, யாரும் எடுத்துக்கல அதனால நான் பேசலப்பான்னு போகக்கூடாது. ஆன்மீகம்ன்றது எப்படின்னா கம்யூனிஸ்டுக்காரன் மாதிரி இருக்கணும். கம்யூனிஸ்டுக்காரன் யாரும் இல்லாத ஒரே ஒரு மைக் இருந்துட்டா போட்டு 3 மணி நேரம் அவன் பேசிக்கினே இருப்பான். கூட்டமே தேவையில்லை அவனுக்கு. ஆனால் அவன் பேசுவான் 3 மணி நேரம். மற்ற கட்சிக்காரெல்லாம் இந்த பக்கம் ஒரு 2000 பேர், இந்த பக்கம் ஒரு 2000 பேர் இருந்தால் தான் மைக்கே எடுப்பான். இல்லைன்னா யோ யாரும் இல்லை போய் என்கிட்ட வீட்டுக்கு போடுவான். அது மாதிரி ஆன்மீகவாதின்றவும் ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி இருக்கணும். யாருக்கிறான், யார் கேட்குறான், யார் கேட்கலன்னு யோசிக்கவே கூடாது. நீ சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லின்னு இருக்கணும். தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி 3 தட்டு துண்டு போய் உட்காரக்கூடாது. உட்காந்தீங்கன்னா தூக்கம்தான் வராங்க, தியானம் வராது. அதே நேரத்தில் நீ தியானம் பண்ணுற இடத்துல உன் பொண்டாட்டி நடமாடக்கூடாது. நடமாடினாலும் உன் தியானம் போயிடும், உன் பொண்டாட்டி மேலே தான் உன் கண்ணு இருக்கும். அதனால் இதை இந்த வயிறை பெருசாக ஊர்பட்ட தண்ணியை குடிச்சிட்டு போய் அங்கே உட்காரக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு மலை ஜலங்களை கழிச்சிட்டு அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணணும் சாமி. அதான் தியானம். அப்போ தான் உனக்கு மனம் ஒரு நிலைப்படும். நீ நிறைய சாப்பிட்டு போனீங்கனாலும் ஒரு நிலைப்படாது. அந்த ருசி மேலேயே தான் உன் மனம் போகும். உன் மனைவி அங்கே உலாவ ஆரம்பித்தாலும் அவ மேலே தான் உன் கண்ணு போயின்னே இருக்கும். தியானத்து மேலே கண்ணு போவாது சாமி. அதனால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு போய் தியானம் பண்ணணும்.
இந்த தியானம் பண்ணுவதற்கான கால அவகாசம் ஏதாவது உண்டா? இத்தனை நேரம் பண்ண வேண்டும், இத்தனை நேரம் இருக்க வேண்டும் அப்படின்னு தியானத்துக்குன்னு அந்த வரைமுறை ஏதாவது இருக்கா?
உன்னுடைய நிலையை பொறுத்து தான் தியானம். தியானம்ன்றது என்னன்னா, நான் பல வீடியோக்கள்லையும் சொல்லிக்கினே இருக்கிறேன். தியானம்ன்றது ஒரு ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கின்னு கண்ணை மூடிக்கின்னு உட்கார்றது தியானமே கிடையாது. நீ முழிச்சுக்கின்னு தான் உட்காரணும். ஆனால் கண்ணை மூடி நீ போயிடணும். அப்போது முழிச்சிக்கின்னு உட்கார்ற வரைக்கும் அதுக்கு பேர் ஜாக்கிரதா.
கண்ணை மூடி நீ போன பிறகு துரியாதீதம் அது.
ம்.
அப்போ ஜாக்கிரதால நீ என்ன பண்ணின்னுக்கிற, தியானம் பண்ணின்னுக்கிறேன், அங்கே என்ன ஆகுது, விளக்குக்குது, இதெல்லாம் உனக்கு தெரியும். ஆனால் அந்த துரியாதீதத்தில் போனால் நீ அங்கே இருக்க மாட்ட. அதுதான் தியானம். உன்னை நீ மறந்து இருக்கிறது தியானம். உன்னை நீ நினைவில் வச்சுக்கிறது தியானம் இல்லை. அது ஒரு மனசுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கறது. அங்கே உட்காந்துக்கின்னு நம்ம பொண்ணு வேலைக்கு போகணுமே, பைக்கில் இட்டு போய் விடணுமே, ஐயோ இங்கே மணி ஆகிடுமா என்ன, இவ்வளோ நேரம் உட்காந்துங்கிறமா, டைம் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுன்னு கண்ணை மூடிக்கினே உட்காந்துங்கிறது தியானம். உலகமே இல்லைன்னு நீ இருக்கிற பாரு, அதுதான் தியானம். அதனால தான் சொன்னான், தியானம் என்ன என்னன்னா உன்னை தானம் பண்ணினான்டா கடவுளுக்குன்னா. அப்போ உன்னையே கடவுளுக்கு தானம் பண்ண பிறகு நீ இருப்பியா? இருப்பியா? அதான் தியானம். நீ உட்காந்துக்கின்னு எல்லா செயலையும் செய்துன்னு தியானமே கிடையாது.
தன்னை மறப்பது தான் தியானம்.
தன்னை இழப்பது தியானம், தன்னை மறப்பது இல்லை, தன்னை இழப்பது.
ஓ ஓ.
இறைவங்கிட்ட உன்னை இழக்கணும். அதனால சொன்னான் பாம்பாட்டி, உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் சத்குரு ஒன்றும். ஐயா எனக்குன்னு ஒன்றும் இல்லை, என் ஆவியும் கொடுத்துட்டேன், என் உடலையும் எல்லா பொருளையும் கொடுத்துட்டேன் கடவுள்கிட்ட, எனக்குன்னு ஒன்றும் இல்லை, இனிமேல் அவன் தியானத்தில் என்ன உட்கார விட்டான், ரோட்ல என்ன விட்டேன் அப்படின்ட்டான்.
ஐயா, இப்போ ஐயா நீங்கள் சொன்னீங்க அந்த தன்னை மறக்கணும் அப்படின்னீங்க. அழுகணி ஒரு பாடலில், அவருடைய பாடலில் சொல்லும்போது தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ஆமா,
அப்போ இதுக்கு அதுக்கு என்ன வேறுபாடுங்க?
அதான் உன்னை மறந்துட்டா உனக்கு அப்பா இருக்கிறார், அம்மா இருக்கிறார், பொண்டாட்டிக்கிறாருன்னு தெரியுமா?
இதுதான் தெரியாது.
தெரியுமா? அப்போ நீ இதெல்லாம் அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குதுன்னா நீ விழிப்புல இருக்கிற, இது உதவாத தியானம்டான்றாரு. தன்னை மறந்தவனுக்கு தாய் தகப்பன் ஏது, அனாதை தானே நீ, அந்த நிலைக்கு வரணும்டா தியானத்துக்குன்றாரு. அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குது, கூட என் சொத்துக்குதுன்னு நினச்சின்னு இருக்கிறவன் தியானம் கிடையாது, அது பேர் வேஷம் தான்.
கிருஷ்ணர் காளி மாதாவை பார்த்ததாக சொல்றாங்க.
ஆமா,
இன்றைய காலகட்டத்தில் அது வந்து சாத்தியமா?
ராமகிருஷ்ணர் மட்டும் பார்க்கல, எல்லா மகான்களும் பார்த்தாங்க. விவேகானந்தர் கூட பார்த்தாரு. ராமகிருஷ்ணர் கிட்ட போயிட்டு விவேகானந்தருக்கு வேலை இல்லை, சோறு இல்லை, ரொம்ப வறுமையில் மாறிட்டார். அவ்வளோ வசதியான குடும்பம். அப்போ அவர் போய் சொல்றாரு, யோ நீ ஒரு மந்திரவாதியா நீ அப்படின்றார் குருவை.
ம்.
ஏண்டாப்பா அப்படி சொல்றேன்றாரு. நீ நினச்சா எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கலையா, நீ என்னை ஏமாத்துற, நீ காளிக்கிட்ட பேசுற இல்லை, அப்போ சொல்லலாம் இல்லை காளிக்கிட்ட, இந்த மாதிரி என் பையன் கஷ்டப்படுறான் பார்த்து என்ன பண்ணுன்னு சொல்லலாம் இல்லை, சொல்லலாம் இல்லை, ஆனால் சொல்ல மாட்டேன்றீ நீ, அப்போ நீ ஒரு பொல்லாதவையா நீ அப்படின்றாரு. நீ நைனா, நான் வந்து இன்னொருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது, ஆனால் நான் வந்து போலீஸ்காரன் நேரடியாக காட்டுறேன், நீ அவர்கிட்ட போய் நேராக உன் பிரச்சனையை அவர்கிட்ட கேட்டுக்கோ, அவர் எல்லாம் உனக்கு செய்வாருன்னாரு.
அதனால் காளிக்கிட்ட நீயே போய் பேசுப்பா அப்படின்னாரு. விவேகானந்தரம் போனார். காளியை பார்த்தார். பார்த்துட்டு வந்துட்டார். என்னப்பா பார்த்தேப்பா? பார்த்தேன். என்ன கேட்க தானேப்பா? நான் இல்லை, எனக்கு அழதான் வந்துச்சு அப்படின்னாரு. அட பாய் பைத்துக்காரா, இன்னொரு வாட்டி போய் கேள்ற, அந்த பொம்பளை எது கேட்டாலும் கொடுக்குண்டா அப்படின்னாரு. ரெண்டாவது வாட்டி அமிச்சார். போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த அம்மாவை பார்த்த உடனே இவருடைய நினைவே இவருக்கு இல்லை. வந்துட்டார். என்னய்யா பார்த்தேனேண்ணா? பார்த்தேன்பா. என்னப்பா ஒரு நினைவு? ஏடா உனக்கு மட்டும் இல்லையே, நான் மட்டும் உன்னை என்னை பற்றி கேளு கேளு எப்படா கேட்குதுன்றார். அப்போது அந்த தெய்வத்தை மனிதன் பார்க்கும்போது இவன் நிலையில இவன் இருக்க மாட்டான். அப்படிப்பட்ட நிலை இருந்தால் தான் தெய்வ காட்சியே இவனுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் போகிற மாதிரி சுண்டல் விற்கிறவனுக்கெல்லாம் தெய்வ காட்சி கிடைச்சிடாது, கூத்தாடுறவனுக்கெல்லாம் தெய்வ காட்சி கிடைச்சிடாது, வேஷம் கட்டுறவனுக்கெல்லாம் தெய்வ காட்சி கிடைச்சிடாது. திருவாசகம் எழுதும்போது சிவபெருமானே வந்து பொருள் எடுத்து கொடுக்குறாரு. சேக்கிழாரு 12 சிவபுராணம் எழுதும்போது அவரே முன்னுரை எடுத்து கொடுக்குறாரு. அப்போ பல ஞானிகள் தெய்வத்தை பார்த்தவங்க உண்டு. பாம்பன் சுவாமி ஜிஹெச்சில் இருக்கிறாரு, கால் உடஞ்சி போய் கொத்தால் சாவடி அப்போ அங்கே தானே கொத்தால் சாவடி ஜி அங்கே பழைய கொத்தால் சாவடி அங்கே தான்ப்பா.
ஆமாம் ஆமாம் ம்.
அந்த ரோட்டில் 100 பேர் போகிறான்னா எவனா 10 பேர் அடிபட்டு தான் அந்த ரோடை விட்டு வெளியே வருவான். ஏன்னா அவ்வளோ இடுக்கமான இடம், வண்டி வலிச்சு போவான், தலை சுமந்து போவான், தள்ளிட்டு போடுவான், வண்டி ஏற்றிட்டு எதனா ஆகிடும். இப்போ மாதிரி கொத்தால் சாவடி பெரிய ரோடு கிடையாது. அங்கே இவர் கால் உடஞ்சி போச்சு, வண்டிக்காரன் ஏற்றிட்டான். ஜிஹெச்சில் போட்டுட்டு டாக்டர் சொல்லிட்டாரு, வயசாகி போச்சு, இது கால் கூடாது, கட் பண்ணிடலான்னு மார்க் பண்ணிட்டு போயிட்டாரு. பாம்பன் சாமி சொல்ற, நீ ஒன்றும் கட் பண்ணுவானா, நீ ஒரு கட்டு போட்டு என் காலை மட்டும் மேலே கட்டிட்டு போயிட்டுன்றாரு. கட்டிட்டு போயிட்டாங்க டாக்டருங்க. நாளைக்கு கால் எடுக்கணும், கட் பண்ணணும்.
சரி.
இவர் பாம்பன் சாமி என்ன பண்ணுறாரு, சீடருங்களை ஒரு 4 பேரை கூப்பிட்றாரு. இவர் பெட்டில் பத்துங்கிறார், காலை தூக்கி கட்டிட்டு சுற்றி உட்காந்து சண்முக கவசம் படிங்கிட்டான்றார். நைட்டு அவங்க சண்முக கவசம் படித்து அவங்களும் தூங்கிட்டாங்க. இவரும் கேட்டுக்கிட்டே வந்து இவரும் தூங்குறார். வேல் வந்து தைக்கிதான் காலை. இது எப்படி நம்ம கால் தைக்குமா? நம்ம காலை ஒன்றா வேல் வந்து வெட்டிடும். ஏன்னா நம்ம பண்ணுற அயோக்கியத்தனத்துக்கு. அப்போது வேல் வந்து தச்சிடுச்சு. மறுநாள் டாக்டர் வர்றாரு கட் பண்ணுறதுக்கு. அப்போ சொல்கிறாரு, அந்த கட்டெல்லாம் பிரித்து விடுமாண்டு. ஏன் நல்லா நடந்து போகுது கிழவன். டாக்டருங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா நேற்று பார்த்து அது கூடாத கால், திருப்பி எதுவுமே எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. எக்ஸ்ரே எடுத்தால் அருமையாக இருக்குது கால். இது எல்லாருக்கும் நடக்குமா? ஏன் சொல்கிறேன்னா, தெய்வத்தை பார்க்க நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். சாதாரணமாக மின்னல் ஒன்று வருது, வானத்தில் இடி இடிக்குது, மழை பெய்யும்போது அந்த மின்னலை நேரடியாக பார்த்தா இந்த கண்ணு போயிடுது இல்லையா?
ஆமாம்.
சூரிய கிரகணம் பிடிக்குது, அதை நேராக பார்த்தா கண்ணு போயிடுன்னு விஞ்ஞானம் சொல்லுது. சாதாரண விஷயத்தையே பார்த்தா கண்ணு போயிடுமே, கோடி சூரியனுக்கு ஈக்குவலாச்ச கடவுளை அதை இந்த கண்ணு பார்க்குமா? தீஞ்சு போடும். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், இறைவனை வந்து புறக்கண்ணால் பார்க்க முடியாது, அகக்கண்ணால் பார்க்கலாம். ஆனால் அகக்கண்ணை பார்க்குற அளவு உனக்கு பழக்கம் இருக்கணும். இல்லாதவங்களாம் நான் அகக்கண்ணில் பார்க்குறேன் புளிவின்னு தெரியக்கூடாது ரோட்டில் அப்படின்ட்டு. ஏன்னா அகக்கண்ணு அழியா கண்ணு, புறக்கண்ணு ஒரு மனுஷனுக்கு அழிஞ்சு போயிடும். புறக்கண்ணால் அந்த வெப்பத்தை வாங்காது இந்த கண்ணு. அப்படி பார்த்தவங்க அந்த மகான்கள் எல்லாம். அதனால் எல்லா மகானும் பார்த்தாங்க. இதில் என்ன ஒன்றுன்னா, ஒருத்தருக்கு இப்போ அந்த மாதிரி அவருக்கு வந்து விவேகானந்தருக்கும் இவருக்கும் வந்து என்னப்பா இப்போ கேமராலாம் கைட்டுக்கிறீங்க, நம்ம பாட்டு பேசிங்கிறோம், அவங்க பாட்டு கைட்டு வேலை செய்கிறாங்க.
இல்லை இல்லை, Auto auto.
என்ன
ம்.
அந்த அம்மா அவங்களுக்கு வந்து ராமகிருஷ்ணருக்கோ இல்லை விவேகானந்தருக்கோ காளியாக காட்சி கொடுத்தாங்க. பாம்பன் சாமிக்கு முருகனாக காட்சி கொடுத்தாரு இல்லையா?
ம்.
இந்த நாயன்மார்களில் திருநாவுக்கரசர், அப்புறம் வந்து ஞான சம்பந்தர், அப்புறம் வந்து இவர்
கண்ணப்ப நாயனாரா? கண்ணப்ப நாயனாருக்கா?
இல்லைப்பா இப்போ சொன்னேன்னப்பா, இது ஏதனூர் ஏம்பா சேக்கிழாரில் மணிவாசகர், இவங்களுக்கெல்லாம் சிவபெருமானாவே காட்சி கொடுத்தார். அபிராமி அந்தாதி
ம்.
பட்டருக்கு அம்பாலாவே காட்சி கொடுத்தாரு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம யோசிக்கணும். இது என்ன, அவருக்கு சக்தியாக காட்சி கொடுத்துக்கிறாரு, இவருக்கு முருகனாக காட்சி கொடுத்துக்கிறாரு, அருணகிரிக்கு முருகனாக காட்சி கொடுத்தாரு, ஔவையாருக்கு புள்ளியாராக காட்சி கொடுத்தாரு. இது எப்படி, இது இப்படி இல்லாம் கடவுள் இப்படி இல்லாமல் இருக்கும்? யோசிக்கணும் இல்லை? யோசிக்கிறதே இல்லை, வாதம் பண்ண மட்டும் போயிடுறான். நீ எதுவோ அதை யூகம் பண்றியோ அது உனக்கு அதுவாகவே வந்து நிற்குது. நீ குழந்தை மாதிரி கடவுளை பாவிச்சின்னா குழந்தை மாதிரி வந்து நிற்குது. பெருசாக தாத்தா மாதிரி நினச்சின்னா தாத்தாவாக வந்து நிற்குது இல்லையா? ஆண்டாள் வந்து கணவராகவே காதலியாகவே பெருமாள் நினைச்சு, அப்போ அவர் காதலராகவே ஆனார் இல்லையா? இது மாதிரி எந்தெந்த மகான்கள் அந்த இறைவனை எதுவாக நினைச்சாங்களோ அந்த இறைவன் அதுவாகவே அவங்க அவங்களுக்கு காட்சி கொடுத்தார்.
ஆகக்கூடிய மொத்தத்தில் இவனுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி கடவுள் மாறுறாரே தவிர இவன் மனநிலை மாறல. இதுதான் முக்கியம் சாமி. அந்த மாதிரி இறைவனை புறக்கண்ணால் பார்க்கணுமே தவிர அகக்கண்ணால் பார்க்கணுமே தவிர இந்த புறக்கண்ணால் பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது. என்கிட்ட கூட ஒரு அம்மா சொன்னாங்க, புத்தூர்லேருந்து சிவமும் சக்தியும் தலையில் டான்ஸ் ஆடுறாங்கங்க. அடப்பாவிங்க, நானும் இவ்வளோ காலமாக என் மேலே வந்து எதனா டான்ஸ் ஆடுமான்னு பார்க்குறேன், ஒரு பேய் கூட வந்து டான்ஸ் ஆட மாட்டேங்குது. அப்புறம் எங்க அந்த சிவமும் சக்தி என் மேலே டான்ஸ் ஆடு, அந்த அம்மாவுக்கு டான்ஸ் ஆடினா அந்த அம்மா ஃபோன் பண்ணி பேசுங்கிறாங்க என்கிட்ட. எவ்வளோ ஏமாளித்தனமாக இருக்கிறாங்க பாரு கடவுள் விஷயத்தில். அப்போது உண்மை தெரியல, போலித்தனமாக கடவுள் வழிபாட்டில் இருக்கிறாங்க. ஏன்னா கடவுள் வழிபாட்டை உண்மையாக அறியறது ரொம்ப கடினம். உண்மையாக அறியணும்னா நீ உன்னை இழக்கணும். நீ சொத்து சுகம் கோடி கணக்கில் ஓணும், காரு பங்களாலாம் ஓணும், சொந்த பந்தங்கள்லாம் ஓணும்னா கடவுளும் ஓணும்னா வரமாட்டார். கடவுளுடைய நிலை எப்படி தெரியுமா? யாருடைய உதவியும் உனக்கு கிடைக்கலன்னா அப்போ கடவுள் வருவார். மற்றவங்களுடைய உதவியெல்லாம் உனக்கு கிடைக்குதுன்னா கடவுளுக்கும் உனக்கும் தூரமாகிடுவார். அவர் போய் வந்துட்டு நமக்கு என்னத்துக்கு ஒரு 1000 பேர் இருக்கிறாங்க அவருக்கு அப்படின்னு கடவுள் கை விடுவார். இதுதான் சாமி நடந்துன்னு இருக்குது உலகத்தில்.
சாமி, இன்னைக்கு செய்வினை ஊழ்வினை ரெண்டையும் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப பயம் இருக்குது. செய்வினாலையும் பாதிக்கப்படுறாங்க, ஊழ்வினாலையும் பாதிக்கப்படுறாங்க.
சரி சரி,
இந்த ரெண்டுல இருந்து எப்படி ஒரு மனிதன் வந்து விலகி ஓடி அவங்க வந்து நிம்மதியா இருக்கிறதுக்கு உங்களோட அறிவுரை என்ன சார்?
செய்வினைன்றது மற்றவங்களால் செய்யப்படுறது. இந்த நம்பிக்கையை முதல்ல அவங்க விடணும். அவங்க செய்திருவாங்க இவங்க செய்திருவாங்கன்னா அவங்களுக்குன்னா வேறு வேலையே கிடையாதா? உனக்கு செய்யறதுக்கு அவங்க பணம் செலவு பண்ணி பண்ணுறதுக்கு, அதே நேரத்தில் உனக்கு என்ன உறவுக்காரர்களா? இந்த செய்வினை எனக்கு யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற தைரியத்துக்கு முதல்ல நீங்கள் வரணும். அப்படி வரும்போது எந்த செய்வினையும் உங்களை பலிக்காது. உங்கள் பயம்தான் செய்வினைக்கு உறுதுணையாக மாறிடும். அதனால் எங்கள் பயத்தை விட்டுடுங்க. யாராலையும் நமக்கு எதுவும் செய்ய முடியாது, கடவுள் இருக்கிறான், கடவுள் எல்லாத்த விட பெருசு, அது நம்மளை காப்பாற்றும் போது எந்த செய்வினையும் நம்மளை ஒன்றும் பண்ணாதுன்ற மனோதைரியத்தை வளர்த்துங்க. ஊழ்வினைன்றதை யாராலையும் அழிக்கவே முடியாது. அதை அழிக்கணும்னா ஒரே ஒரு வழி, தர்மம் மூலியமாக தான் அழிக்க முடியும். ஏன்னா ஊழ்வினைன்றது என்ன? முன்னோர்கள் நம்ம செய்த முன் பிறவியில் நம்ம என்னென்ன தீமைகள் செய்தோமோ அத்தனை தீமைகளினுடைய பலனும் இன்னைக்கு வந்து நம்மளை பாதிக்குது. பாதிக்கும் போது மனம் வெம்புறோம், வருத்தப்படுறோம், கஷ்டப்படுறோம். இது அந்த நேரத்தில் கோவிலுக்கு போகிறோம், குளத்துக்கு போகிறோம், அது போகிறோம், சாமிக்கிட்ட போய் பிரார்த்திக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் அந்த ஒரு நிமிஷம் மாறின உடனே திரும்பவும் பழப்பிடிக்க தான் போகிறீங்க.
அப்போது அந்த பழையபடிக்கு போகும்போது உங்கள் உழ்வினை மாறுறதுக்கு வழி இல்லாமல் போகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஊழ்வினை தீர்க்கணும்னா உங்களால் முடிஞ்ச தான தர்மத்தை பண்ணுங்க. இந்த ஊழ்வினைன்றது எங்கேருந்து வந்தது? உங்களுக்கு உலகத்திலேருந்து தான் வந்தது. அது யாரும் சொந்தமாக அவங்கவுங்ககிட்டேருந்து அது ஒரு தயார் பண்ணுற பொருள் இல்லை. உழ்வினைன்றது முன் செய்த பாவம். அப்போ அந்த முன் செய்த பாவத்தை பின் செய்து தர்மத்தில் அழிச்சிடுங்க. அதை அழிக்கும் போது நீங்கள் நீங்களாக இருக்கலாம், மன ஓச்சலுக்கு நிம்மதியாக இருக்கலாம். முதல்ல மனுஷன் ஒரு விஷயத்தை யோசித்தோன்னா அவனுக்கு மன நிம்மதி கிடைக்கும். நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சம்பாதிச்சது நமக்கு போதும் அப்படின்னு நினச்சிட்டான்னா அவன் நிம்மதியாக இருப்பான். எவ்வளோ சம்பாதிச்சாலும் எனக்கு பத்தலைன்னும் போது அந்த நினைவு அவனுக்கு வந்தாவே அவன் நிம்மதி இழந்துருவான். இன்னைக்கு முக்கால் பாகம் மக்கள் துன்பப்படுறதுக்கு காரணமே தன்னை பார்த்து வாழாமல் பிறரை பார்த்து வாழும்போது அந்த துன்பம் வந்து சேருது. ஆனால் உங்களை பார்த்து வாழுங்க, அவன் எந்த வழியாவது போயிருப்பான், அவன் பட போகிற துன்பத்தை அவன் அனுபவிக்க போகிறான். உங்களுக்கு அந்த துன்பம் வேணாம். நமக்கு நல்லதே செய்து நல்லதே நடக்கணும், நல்லபடியாக வாழணும், நம்ம அமைதியோடு வாழணுன்ற எண்ணத்தோடு வாழுங்க. வாழ்க்கைன்றது என்னன்னா அமைதியில் வாழறது தான் வாழ்க்கை, ஆரவாரத்தில் வாழறது வாழ்க்கை இல்லை. அதே மாதிரி பக்தின்றதும் அமைதியில் பண்ணுறது தான் பக்தியை தவிர ஆரவாரத்தில் பக்தி கிடையாது. ஆரவாரம்ன்றது ஒரு பொழுதுபோக்கு.